மனைவியரின் கடமைகள். கணவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளையும் அவற்றின் அவசியத்தையும் நபிமொழிகள் தெளிவுபடுத்துகின்றன. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இறை அச்சத்திற்கு பின்னால் சாலிஹான நல்ல மனைவியை விட ஒரு முஸ்லீமுக்கு பயனளிப்பது வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல மனைவி யார் என்றால் கணவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்படுவாள். அவன் அவளை பார்த்தால் மகிழ்ச்சியூட்டுவாள். அவள் தொடர்பாக அவன் சத்தியம் செய்தால் அதனை உண்மைப்படுத்துவாள். அவன் வெளியே சென்றுவிட்டால் தன் கற்பையும் அவன் பொருட்களையும் பாதுகாப்பாள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் இப்னு மாஜா. கணவன் தன் மனைவியை படுக்கைக்கு அழைக்கும் பொழுது அவள் மறுத்துவிட கோபமாக அவன் இரவை கழித்தால் விடியல் வரை வானவர்கள் அவளை சபிப்பார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி, முஸ்லீம். ஒரு பெண் ஐங்கால தொழுகைகளை நிறைவேற்றி ரமலான் நான்கில் நோன்பு வைத்து கற்பை பேணி கணவனுக்கு பணிந்து நடந்தால் சொர்க்கத்தில் அவள் விரும்பக்கூடிய எந்த வாயில் வழியாகவும் நுழைந்து விடுவாள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மனிதர்களில் எவருக்காவது தலை வணங்குமாறு எவரையேனும் நான் பணிப்பதாக இருந்திருந்தால் கணவனுக்கு தலை வணங்குமாறு பெண்களை நான் பணித்திருப்பேன். அந்த அளவுக்கு பெண்கள் தம் கணவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அறிவிப்பவர் கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் அபூ தாவூத், அஹ்மத். இதை போன்று சிறப்பான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பிளேலிஸ்டில் சென்று நமது அனைத்து பயான்களையும் டவுன்லோட் செய்து பொறுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். கேட்டபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.